அப்படியும் பிரார்த்தனை பண்ணீங்க எல்லாருக்காகவும் சேர்த்துலா அர்ச்சனை பக்த மகாஜனா நாம் சர்வாபேட்ச சித்தந்தம் லோகக்ஷேமா பத்தமஸ்தான் मंगलावाप्त कर्तम सर्वा भेद सर्व कार्य जय मंगल प्राप्त कुमारी नाम कुमार आना विवाह प्राप्त करता प्रदेश भद्र दोष निवर्त करता धनस्तय मंगलावाप्त कर्तम सर्वा भेद सर्व कुमारी जय मंगल प्राप्त कर्तम सर्वा भेद सर्व कुमारी पक्की राजू स्वाभिन्न माँ वो पक्की राजा மகான் பக்சாஜன் கல்கருடன் பெய்ணு என்பர் மற்ற ஊருடைய மரத்தில் தங்கத்தில வெள்ளிட வாகனம் இந்த கல்லார வாகனம் வந்திடத்தில் ரெண்டு முறை சுவாமி புறப்பாரு மார்கழி பன்முனிடன் தாயாரின் பெருமாறு சேர்த்து வச்சதுனால கல்யாணியும் தோஷம் கால தோஷம் பட்சி தோஷம் ராகு கேது தோஷங்களை பொறுத்து விட குருவாரத்துல ரொம்ப யாகக்கெருமை தான் முக்கியம் இங்க தாயாரின் பெருமாள் சேர்த்து வச்சதுனால பிரார்த்தனைகள் எல்லாம் கருட பகவான்கிட்ட தான் பெருமாள் தாயாரும் கல்யாணம் காட்சி கொடுக்கிறார் பிரார்த்தனை கருடனுக்கு பெருமாட்டம் கிடையாது அர்ச்சனை எல்லாம் கருடனுக்குதான் எப்போதுமே நித்தியபடியில எப்ப வந்தாலும் பெருடன்குதான் அர்ச்சனை பெருமாள் தாயாச்சும் அர்ச்சனை கிடையாது புரட்டாசி சனிக்கிழமை நாத சனிக்கிழமை பெருமாளுக்கு ஒவ்வொரு விதமான அலங்காரம் நடக்கிறதுனால இந்த நாடு சனிக்கிழமை பாத தரிசனம் ரொம்ப விசேஷம் பெருமாளுடைய பாத தரிசனம் பாக்கி நாள் வேணா உற்சவமூர்த்தி அங்க இருக்கிறதுனால பார்க்க முடியாது உற்சவமூர்த்தி இப்ப நவராத்திரி மண்டபத்தில் நூத்தி காசு மண்டபத்தில் இருக்கிறதுனால அங்க தரிசனம் பண்றதுனால இங்க பாதம் பார்க்கலாம் இந்த நாலு சனி கேட்டுமே ரொம்ப விசேஷம் புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணும் பொழுது மனசுல உள்ள கெட்டங்கள் எல்லாம் பொருள் தோஷங்கள் எல்லாம் அதனால புஷ்பங்கி தரிசனம் ஒரு விசேஷம் கல்வியுடன் ஆறுகளில் பங்குடி சுவாமி புறப்பாடு அண்ணகூடு உச்சோந்த சனிக்கிழமையில நடக்கிறது ரொம்ப விசேஷம் இந்த பொருட்டாசி நாலு சனிக்கிழமை தரிசனம் பண்றதுனால இந்த அன்ன தோஷமும் இருக்காது எப்போதும் கிடைச்சேருக்கும் ரொம்ப விசேஷம் கல்யாண கோலத்துக்கு காரணம் கருட பகவான் மூடவருக்கு புஷ்பங்கி அலங்காரத்தை நீங்க சேமிக்க முடியாது அதனால இந்த இருந்த பக்ஷாய சேர்க்கை நன்னோ விக்மேஸ்வரபக்ஷா தீம கோவிந்தா